சிங்கம்மா சிங்கம்மா, மேலூர் மில்லுகேட்டில் வாழும் சிங்கம்மா, அருளுடைய ஆற்றலுடைய சிங்கம்மா, நீ அனைத்து காரிய வெற்றியாகும் சிங்கம்மா. சக்தியுள்ள சக்தியுள்ள மகா சக்தியுள்ள தேவி அவள் சிங்கம்மா, பல வெற்றியெல்லாம் அள்ளி தரும் சிங்கம்மா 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 சிங்கம்மா. அருளோடும் சக்தியோடும் அருள்பவர் சிங்கம்மா, ஆதியான நீதியான தேவதையும் சிங்கம்மா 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 தேவி சிங்கம்மா. அந்தரிய சுந்தரியே ஆதிபராசக்தியே, அகிலம் போற்றுகின்ற தேவியே, வெள்ளமுனி பாண்டிமுனி 18ஆம் கருப்பும் உனக்கு துணையாக நிற்கும் சிங்கம்மா. வெள்ளமுனி பாண்டிமுனி 18ஆம் கருப்பனுக்கு நிற்கும் எங்கள் சிங்கம்மா. அநியாயம் தட்டி கேட்கும் அதர்மத்தை வேறறுக்கும் சிங்கம்மா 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 சிங்கம்மா. நீர் நெருப்பு காற்றும் ஆகாசம் நீயே, அகிலத்தை காக்கின்ற அறம்பொருள் நீயே, அநியாயம் அளிக்கும் தர்ம தேவதை நீயே, அன்பாக அருளோடு பணிகி பாதுகாக்கும் தாயே சிங்கம்மா சிங்கம்மா சிங்கம்மா. வெற்றி வெற்றி சிங்கம்மா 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 சிங்கம்மா. இதை 11 பேர்களுக்கு ஷேர் செய்து 9 வாரத்துக்குள் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றியாகும். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சேனல் அன்புடன் உங்களுக்கு சிங்கம்மாவின் அருள் கிடைக்க வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன், இன்பமே சூழ்க, என்றென்றும் இன்புற்று வாழ்க. எண்ணியது எண்ணியபடி, நினைத்தது நினைத்தபடி எல்லா காரிய சித்தி ஜெயங்களும் வெற்றியாக கிடைக்கட்டும். காரியங்கள் 9 வாரத்துக்குள் நிறைவேறிவிடும். சிங்கம்மாவுக்கு ரோஜாப்பூ மாலை, மஞ்சள் குங்குமம், எலுமிச்சங்கனி வைத்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு காலம் முழுவதும் சிங்கம்மா காவலாக இருப்பாள். வெள்ளமுனி, பாண்டிமுனி, 18ஆம் படி கருப்பு அனைத்து காவல் பரிவார தெய்வங்களும் துணை நின்று ஆசீர்வதிக்கும். சிங்கம்மாவினுடைய ஜீவசமாதி ஜீவன் விட்ட இடம் மேலூர் மில்லுக்கேட்.